குருவன்கோட்டை கிராமத்தில் முக்கு பொங்கல் விழா கோலாகலம். கிராமத்தில் காலரா நோயை விரட்டிய அம்மனுக்கு நன்றி செலுத்தும் வகையில் தெருவின் முக்கு பகுதியில் பொங்கல் வைத்து மக்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் அருகே குருவன்கோட்டை கிராமத்தில் சுமார் 300 ஆண்டுகளுக்கு முன்பு கிராம மக்கள் காலரா நோயால் பாதிக்கப்பட்டனர். இதனால் கொத்து கொத்தாக மக்கள் இறந்தனர். குருவன்கோட்டை வடக்குத்தி அம்மனிடம் கிராமத்தில் காலரா நோய் நீங்கினால் வீட்டின் முற்றத்தில் முக்கு சந்தியில் பொங்கல் வைத்து வழிபடுவதாக வேண்டினர். இதனால் நோயின் தாக்கம் குறைந்தது. அன்றைய தினத்திலிருந்து ஆண்டுதோறும் மார்கழி மாதம் மூன்றாவது செவ்வாய்க்கிழமை இரவு கிராம மக்கள் ஒவ்வொருவரும் தங்கள் வீட்டின் முக்கு பகுதியில் பொங்கல் வைத்து அம்மனுக்கு நன்றி கடனை செலுத்தி வருகின்றனர். தற்போது வரை நோய் நொடியிலிருந்து மக்களை குருவன்கோட்டை மாரியம்மன் பாதுகாத்து வருவதாக மக்கள் நம்புகின்றனர். முக்கு பொங்கல் விழாவின் காரணமாக குருவன்கோட்டை கிராமம் நேற்றிரவு விழாக்கோலம் பூண்டு காணப்பட்டது. கிராமத்தில் உள்ள ஒவ்வொரு தெருவிலும் அழகிய வண்ண கோலங்கள் போடப்பட்டிருந்தது. வீட்டின் முற்றத்தில் கரும்பு தோரணங்கள் கட்டி சாமிக்கு படையல் வைத்து குத்துவிளக்கு ஏற்றி வைத்து குடும்பத்தினர் ஒற்றுமையாக பொங்கல் வைத்து பொங்கல் பானையில் பொங்கல் பொங்கி வழிந்ததும் பொங்கலோ பொங்கல் என்று பெண்கள், சிறுவர்கள், சிறுமிகள் குலவை சத்தமிட்டு கும்மி அடித்து மாரியம்மனுக்கு நன்றியை செலுத்தி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர்.
எங்க ஊர் குருவங்கோட்டை அந்த காலத்துல இருந்து காலரா நோயெல்லாம் எங்க ஊர் மக்கள் எல்லாம் பாதிக்கப்பட்டிருந்தாங்க. பல உயிர்கள்லாம் போயிருந்தது. அதனால குருவங்கோட்டை மாரியம்மைக்கு நாங்க வாக்கு கொடுத்து வடக்குத்தி மாரியம்மைக்கு நேர்த்திக்கடன் செய்தா நேர்ந்திருந்தோம். அந்த காலத்துல இருந்து அந்த காலத்து வரைக்கும் முக்கு பொங்கல் வச்சு கொண்டாடுறோம். மார்கழி 3ஆம் தேதி, மார்கழி 3ஆவது செவ்வாய் 8 நாளைக்கு முன்னாடி நோன்பு போட்டு 3ஆம் செவ்வாய் நாங்க முக்கு பொங்கல் தாக்கி கொண்டாடிக்கிட்டே இருக்கோம். இந்நாள் வரைக்கும் எங்க ஊருக்கு எந்த பாதிப்பும் இல்லை. ரொம்ப சந்தோஷமா இருக்கும், ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். எங்க ஊர்ல இப்ப வரைக்கும் எந்த கஷ்டமும் கிடையாது.
தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் பக்கத்தில் உள்ள குருவன்கோட்டை தான் எங்களோட ஊரு. அதுல 300 வருஷத்துக்கு முன்னாடி எங்க ஊர்ல 300 வருஷத்துக்கு முன்னாடி எங்க ஊர்ல வந்து காலரா நோய் இருந்ததுனால நிறைய உயிரிழப்பு ஏற்பட்டது. அதனால எங்க ஊர் அம்மன் கோவில்கிட்ட நாங்க போய் கேட்டதுக்கு சாமி வந்து மார்கழி மூணாவது செவ்வாய் முக்கு முக்கா பொங்கலோட சொன்னாங்க. தோரணம்லாம் கட்டி நாங்களும் வழிபட்டோம். முக்கு பொங்கல் வச்சு தோரணம்லாம் கட்டி நாங்களும் வழிபட்டதுக்கு இப்போ எங்க ஊர்ல எந்த நோயும் இல்லை. இப்போ நாங்க எங்க ஊர் ஃபுல்லா செழிப்பா இருக்கு. இதை நாங்க வருஷம் ஃபுல்லா ஒரு பண்டிகையை கொண்டாடிக்கிட்டு வரோம்.